ஓசிக்கா மாநில தலைவருங்க.
காதலிக்கும் போது சாதி தேவையில்லை, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை, ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
படம் பார்க்கலாங்க, ஃபேமிலியாக பார்க்கலாம். ரொம்ப அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஃபேமிலியாக லேடிஸ் எல்லாமே பார்க்கலாம். லேடிஸ் பார்க்க மாட்டேன் தான், பொண்ணுங்களுக்கான இதுதான். ரொம்ப க கஷ்டப்படுறவங்களுக்காக பார்க்க வேண்டிய படம் தான். அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு.
அனைத்து பெண்களும் வந்து அந்த படம் பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
சூப்பர் படம் நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அது குறிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய படம். ஜாதி வேறுபாடுகளை மறந்து ஒரு மனித நேயத்தோடு நடக்கணுங்கிறது.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணே. கதை இரு சமூகம் சார்ந்த மாதிரி பேச படம் இருக்குண்ணே.
படம் நல்லா இருக்குண்ணா, படம் அருமையாக இருக்குது.
பெண்கள் பார்க்கலாமா அந்த படத்தை?
ஆ, பார்க்கலாண்ணா, கண்டிப்பாக பார்க்கலாம். பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு நம்ம சொல்லலாம். நான் எனக்கு தெரிந்த கருத்து.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் பார்க்கறதுக்கு நான் தூங்கிட்டேண்ணா, எனக்கு ஒன்றும் புரியல.
படம் போர் அடிக்குதா?
ஆமாண்ணா, நான் தூங்கிட்டேண்ணா.
இல்லை, படம் நல்லா இருக்கிறதுனால தூங்கிட்டீங்களா? இல்லை படம்
நல்லா இல்லை, எனக்கு இந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாலாம் ஒன்றும் தெரில, தூங்கிட்டேன்.
படம் எப்போதுமே பழைய கதையில் இருக்கிற மாதிரி தான். ஓடி வராங்க, ஏமாத்துறாங்க, அதை பற்றி எடுத்துருக்காங்க. ஏற்கனவே உள்ள இதெல்லாம் நிறையா பார்த்தாச்சு. போர் தான் அடிக்குது. ஒன்றும் புதுசாக எதிர்பார்த்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அந்தளவுக்கு பழைய ஒன்றும் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை, அப்படியே போராக தான் போச்சு.